ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு புதிய பாடத்திட்டத்தின்படி டுவெல்த்து தமிழில் ஆறாவது ஏழாக புறநானூறுங்கிற பாடம் புதிதாக சேர்த்துருக்காங்க. முந்தி ஒரு புறநானூறு பாடம் இருந்துச்சு. ஆனால் அந்த பாடம் வந்து பாடல்கள் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பாட்டை எழுந்தது யாருன்னா கடலூர் மாய்ந்த இளம்பெரும் வழுதி. இது பார்க்கறதுக்கு முதல்ல நம்ம நுழைவு முதல்ல பார்த்துடலாம். தமிழரின் வாழ்வியல் கருவூலமான புறநானூறு வீரத்தையும் ஈரத்தையும் மட்டும் பேசாமல் வாழ்வின் விளிமைகளையும் சேர்த்து பேசுகிறது. பார்த்துக்கோங்க, புறநானூறு எதெல்லாம் பேசுதுன்னா வீரம், ஈரம், வாழ்வின் விளிமைகளை சேர்த்து பேசும் நூல் என்னன்னு கேட்டிங்கன்னா புறநானூறு. பிறர்க்கென வாழ்வதை பிறவி பயன் என்ற கருத்தினை விளக்கும் இப்பாடல் தமக்கென வாழா மனிதர்களை பற்றி பேசுகிறது. இந்த பாடல் என்னன்னு பார்த்துடலாம். உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் ஈயவது ஆயினும் இனிது எனத் தம்மியர் உண்டலும் இலரே முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சிப் புகழ் எனின் உயிரும் கொடுக்குவர் பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர் அயல் அயர்விலார் அன்னம் மாட்சி அனையராகி தமக்கென முயலா நோந்தல் பிறர்க்கென முயலொணர் உண்மையானே அப்படிங்கிற பாடல் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பாடலை பாடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாய்ந்த இளம்பெரும் வழுதி. இந்த பாடக்கூடிய திணை வந்து பொதுவியல் திணை. இது வந்து பொதுவியல் திணை என்னன்னு பாருங்க. வெச்சி முதல் பாடன் வரை உள்ள திணைகளில் கூறப்படாத செய்திகளையும் பிற பொதுவான செய்திகளையும் தொகுத்து கூறுவது பொதுவியல் திணை. பொதுவாக இருக்கிறத பற்றி பேசுறது தான் பொதுவியல் திணை. வெச்சி முதல் பாடன் வரை இருக்கிற திணைகளில் சொல்லாத செய்திகளில் பொதுவாக இருக்கிற செய்திகளை முதல் தொகுத்து சொல்கிறது தான் பொதுவியல் திணை சொல்லியிருக்காங்க. இதுக்கு துறை என்னன்னு பாருங்க, பொருண்மொழி காஞ்சித்துறை. மக்களுக்கு நலம் செய்யும் வாழ்வியல் நெறிகளை எடுத்து கூறுதல் பொருண்மொழி காஞ்சித்துறையாகும். அதான் கேட்கலாம், கொஸ்டின் எப்படி கேட்கலாம் பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு நலம் செய்யும் வாழ்வியல் நெறிகளை எடுத்து கூறுவது என்ன துறைன்னு கேட்கலாம், பொருண்மொழி காஞ்சித்துறை. இந்த பாடலுக்குரிய பொருளை பாருங்க. தமக்கென உழைக்காமல் பிறருக்காக பெரிய முயற்சியுடன் உழைப்பவர்கள் இந்திரனுக்குரிய அமிர்தம் கிடைத்தாலும் அஃது உயிர் காப்பது என்பதற்காக தனித்து உண்ண மாட்டார்கள், யாரையும் வெறுக்க மாட்டார்கள், சோம்பலின்றி செயல்படுவார்கள், பிறர் அஞ்சக்கூடியவற்றிற்கு தாமும் அஞ்சுவார்கள், புகழ் கிடைக்கும் என்றால் தம் உயிரையும் கொடுப்பார்கள். ஆனால் உலகம் முழுவதும் கிடைப்பதாக இருந்தாலும் பழிவரும் செயல்களை செய்யார், எதற்கும் மனம் தளர மாட்டார்கள். இத்தகைய சிறப்புடையோர் இருப்பதால் தான் இவ்வுலகம் இன்றும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பாடலுடைய பொருள் இதான். சொல்லும் பொருளும் பார்த்துருவோம். தமியர் என்னன்னா தனித்தவர், முனிவிலர்னா வெறுப்பிலர், முனிவிலர்னா என்னன்னா வெறுப்பிலர், துஞ்சல் துஞ்சல்னா என்னன்னா சோம்பல், அயர்வு அயர்வுனா சோர்வு, மாட்சினா பெருமை, நோன்மைனா வலிமை, நோன்மைனா வலிமை, நோந்தால்னா வலிய முயற்சி. இலக்கண பாருங்க. அம்மை அம்மன் என்னன்னா அசைசொல், உண்டல் துஞ்சல் அப்படி வந்து அது தொழில் பெயர், அல்லுன்னு முடிஞ்சிருக்கு அப்புறம் தொழில் பெயர் வரும். முயலா அப்படிங்கும்போது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். பகுபத உறுப்பினர்கள் பார்த்துருவோம். துஞ்சல் துஞ்சு கூட்டல் அல், துஞ்சுங்கிறது பகுதி, அல்லுங்கிறது தொழிற்பெயர் விகுதி. முனிவிலர்னா முனி கூட்டல் இவ் கூட்டல் இல் கூட்டல் அர். முனிவை எப்படி பிரிச்சிருக்காங்க பாருங்க, முனி கூட்டல் இவ் கூட்டல் இல் கூட்டல் ஆர். முனிங்கிறது பகுதி, இவ்ங்கிறது உடன்படும் மெய் சந்தி, இல்லுங்கிறது எதிர்மறை இடைநிலை, அர் பலர்பால் வினைமுற்று விகுதி. இதுக்கு முன்னிறுச்சி விகுதி கொடுத்துருக்காங்க. புகழெனின், புகழெனின் என்னன்னா புகழ் கூட்டல் எனின் பிரிக்கலாம். இப்போ வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி இல் கூட்டல் ஏ ரெண்டு இணைஞ்சு லேன் மாறும், புகழ் எனின் வரும். அடுத்து நெக்ஸ்ட்டு இயவது ஆயினும், இயவது ஆயினுங்கிறது இயவது கூட்டல் ஆயினும் பிரியும். உயிர் வரி நுக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற விதிப்படி தூங்குற இடத்துல இருந்து இத்து கூட்டல் ஊன்னு வருமா, அந்த ஊங்கிற எழுத்து போயிடும். அப்புறம் இய இயவ கூட்டல் ஆயினும்னு வரும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இத்து கூட்டல் ஆ தான் மாறும். அப்புறம் இயவது ஆயினும் இந்த மாதிரி மாறி இருக்கும். அப்புறம் இந்த கட்டத்தில் ஒவ்வொரு கட்டத்தில் இருக்கிற கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அந்த கட்டத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துருவோம். சுவடிகளில் எழுதி பயன்படுத்தப்பட்டு அழிந்து போகும் நிலையில் இருந்த புறநானூற்றின் பல நூறு சுவடிகளை ஒப்பிட்டு ஆய்ந்து பயன்பெறும் வகையில் உவேசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு முதன் முதலில் அச்சில் பதிப்பித்து வெளியிட்டார். கேட்கலாம், இந்த கொஸ்டின் என்ன கேட்கலாம்னு பார்த்தீங்கன்னா, புறநானூறை முதன் முதலில் அச்சில் பதிப்பிட்டு வெளியிட்டவர் யாருன்னு கேட்கலாம். உவேசா. எந்த ஆண்டு பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு. பேராசிரியர் சார்ஜ் எல்கார்ட் என்பவரால் தான் புறநானூறு the four hundred songs of war and wisdom an anthology of poems from classical long classical Tamil the Purananuru என்ற தலைப்பில் ஆங்கில மொழிபெயர்த்திருக்காரு. இந்த புறநானூறு மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்டீங்க, ஆங்கிலத்தை மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்துக்கோங்க, சார்ல்ஸ் எல் ஹார்ட். அதுவே சி ஜியு போப் வந்து என்ன தலைப்பில் ப புறநானூறு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ட்ராக்ட் ஃப்ரம் புறநானூறு அண்ட் புறப்பொருள் வெண்பா மாலை அப்படிங்கிற தலைப்பில் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. புறநானூறு ரெண்டு பேரும் புற மொழிபெயர்த்திருக்காங்க. யார் யார் என்னென்ன பேரில் மொழிபெயர்த்திருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. ஜார்ஜ் எல் ஹார்ட்டுங்கிறவரும் ஜியு போப் ரெண்டு பேரும் வந்து புறநானூறை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. அப்போ நூலிலே பார்த்துருவோம். புறநானூறு எட்டு தொகை நூல்களில் ஒன்று. புறத்திணை சார்ந்த நானூறு பாடல்களை கொண்டது. புறம் புறப்பாட்டு என்றும் வழங்கப்படுகிறது. அகவற்பால் ஆனது. புறநானூற்று பாடல்கள் சங்க காலத்தில் ஆண்ட அரசுகளை பற்றியும் மக்களின் சமூக வாழ்க்கை பற்றியும் எடுத்துரைக்கிறது. புறநானூறை பற்றி நமக்கு என்ன தெரியும்னா, புறநானூறு வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று. அது புறத்திணை பற்றி நானூறு பாடல்களை கொண்ட நூல். அப்புறம் புறநானூறுல இருக்கிற பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னா நானூறு பாடல்கள். அதோட இன்னொரு பேர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புறம், புறப்பாட்டு. இந்த புறநானூற்றில் இருக்கிற பாடல்கள் எல்லாம் அகவற்பாவால் ஆனது. புறநானூறு வந்து எதை பற்றி பாடுற பாட்டுன்னா சங்கத்தில் ஆண்ட அரசுகளை பற்றியும் மக்களுடைய சமூக வாழ்க்கை பற்றியும் பாடுற பாடல் தான் புறநானூறு. அடுத்து கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதியை பற்றி கொடுத்துருக்காங்க. பாண்டிய மன்னனுள் பெருவழுதி என்னும் பேரில் பலர் இருந்திருக்காங்க. ஆனால் அரிய பண்புகள் அனைத்தையும் தம் இளமை காலத்திலே பெற்றிருந்த இவரை அக்கால மக்கள் இளம் பெரும் வழுதி என்று அழைத்தனர். கடற்பயணம் ஒன்றில் இறந்து போனமையால் இவர் கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி என்று அழைக்கப்படுகிறார். இவர் பாடல்கள் புறநானூற்றில் ஒன்றும் பரிபாடலில் ஒன்று விடப்பட்டிருக்கு. அதாவது கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி ரெண்டு பாடல் எழுதியிருக்காரு. புறநானூற்றில் ஒரு பாடலும் பரிபாடலில் ஒரு பாடலும் எழுதியிருக்காரு. இவர் வந்து இளமை காலத்திலேயே நிறைய நிறைய பண்புகளை பெற்றிருந்ததுனால இவரை வந்து மக்கள் வந்து இளம்பெருவழுதின்னு சொல்லியிருக்காங்க. இவர் கடலில் போகும்போது இறந்து போனதால கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி அப்படிங்கிற எல்லாராலும் அழைக்கப்பட்டார். இதுக்கு முந்தைய வீடியோவில் வந்து நம்ம டுவெல்த்தில் காவியம் அப்படிங்கிற பாடமும் நகுலன் கவிதைகள்ங்கிற பாடமும் அப்புறம் சூரியனை பிரசவிக்கும் பாறை அப்படிங்கிற மூணு பாடம் நடத்தியிருப்போம். அது மூணுமே புது பாடம் தான். பார்க்காதவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க.
அதாவது டென்த்லேயும் என்னென்ன படங்கள் புது படங்கள் கொடுத்துருக்காங்களோ அது ஒவ்வொரு வீடியோ நம்ம போட்டுருவோம். தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நம்ம வீடியோ வந்து ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.